அனைவருக்கும் வணக்கம். இரண்டாம் வகுப்பு தமிழ் பருவம் 3 யார் அவர் என்ற பாடப்பகுதியை பார்க்கலாம் வாங்க. சின்ன ஒரு வண்ணத்து பூச்சி தன் அம்மாவிடம், அம்மா, நான் ஒருவரை பார்த்தேன். தாய் வண்ணத்து பூச்சி, யார் அவர் என்று கேட்டது. அதற்கு சின்ன வண்ணத்து பூச்சி, அவர் பாம்பை கையாலே பிடித்தார். அதற்கு தாய் வண்ணத்து பூச்சி, ஓ அப்படியா? மேலும் சின்ன வண்ணத்து பூச்சி, அவர் யானையை வாலை பிடித்து தூக்கினார். தாய் வண்ணத்து பூச்சி, என்னது யானையா? ஆச்சரியத்துடன் கேட்டது. அம்மா, மேலும் அவர் புலியை காலால் மிதித்தார். தாய் வண்ணத்து பூச்சி, உண்மையாகவா? அம்மா, அது மட்டும்தான், சிங்கத்தின் காலை பிடித்து சுழற்றினார். தாய் வண்ணத்து பூச்சி, நானும் அவரை பார்க்க வேண்டுமே. சரி, வா வா காட்டுறேன். இதோ இவர்தான் அவர். இருவரும் சிரிப்பு மழையில். தாய் வண்ணத்து பூச்சி, என்னையே ஏமாற்றி விட்டாயா? இந்த மாதிரி வீடியோவை கண்டுகளிக்க நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோவை ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.